மொத்த அதிகாரத்தையும் annamalai அவர்கிட்ட தூக்கி கொடுத்த Amitshah. So இதன் காரணமா நம்ம தமிழக அரசியல் பொறுத்த வரைக்கும் கடந்த பல வருஷமா இல்லாத மிகப்பெரிய மாற்றம் அடுத்த கட்டமா நடக்க இருக்கு. சோ இதனால திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியே வருங்காலத்துல இல்லாம போலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாக தற்போது இப்ப இருந்தே ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான முதல் அடித்தளம் தற்போது Amitshah அவர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரியான அதிர்ச்சிகரமான சம்பவம் இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம தமிழக பாஜக தலைவராக annamalai அவர் இருந்தாரு. சோ அவர் தலைவராக இருந்தப்ப வரைக்கும் திமுகவுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு தலைவலி ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்கறது, அவங்களுடைய தில்லுமுள்ளு ஊழல், இப்படி திமுக அவங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க செய்யற ஒவ்வொரு தவறுகளையுமே மக்கள், கடைசி கோடி மக்கள் வரைக்கும் annamalai கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்துல மும்முரமாக ஈடுபட்டாரு. மேலும் annamalai அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாம திமுக அமைச்சர்கள், முதலமைச்சர் மு க Stalin, அவருடைய மகன் udhayanidhi, இப்படி எல்லாருமே திக்குமுக்க ஆடி போயிருந்தாங்க. annamalai அவர் ஒத்த ஆளை சமாளிக்க முடியாம. சோ இந்த நேரத்துல annamalai பாஜக தலைவர் பதவியில் இருந்து அவர் பதவி கீழே இறங்கியிருந்தாரு. கீழே இறங்கியிருந்தாலும் அப்ப வரைக்கும் திமுக அவங்களுடைய இமேஜ் டேமேஜ் எல்லாமே மக்கள் கிட்ட மிகப்பெரிய அளவுல உடஞ்சி போயிருந்தது. ஆனா annamalai அவருடைய இமேஜ் பன்மடங்கு உயர்ந்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சோ அதன் காரணமாக annamalai அவருக்கு கண்டிப்பா அடுத்த கட்டமா பாஜகவில், அதே போல தமிழக பாஜகவில் மிகப்பெரிய பதவி கண்டிப்பாக தரப்படும் அப்படின்னு Amitshah ஒரு வாக்குறுதியே அவர் உறுதியாக கொடுத்திருந்தாரு. சோ அந்த வகையில மோடி அவரே வகிச்சிருந்த மிக மிகப்பெரிய பதவி பாஜக கட்சிக்கு உள்ள பாஜக தேசிய தலைவர் பதவி தற்போது ரெடியாக இருக்கு annamalai அவருக்கு. இதனால annamalai அவர் டெல்லி பக்கம் திரும்பிடுவாரு, தமிழக பக்கம் திரும்ப மாட்டாரு. annamalai தேசிய தலைவர் பதவி annamalai அவருக்கு தரப்பட்டா அவர் தேசிய அளவுல annamalai போயிடுவாரு, தமிழக அரசியல்ல அவரு கவனம் செலுத்த மாட்டாரு அப்படின்னு தான் எதிர்கட்சிகள், ஆளும் கட்சிகள், திமுக கட்சிகள் எல்லாருமே நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப நேற்று இன்னொரு அதிரடியான, யாரும் சற்றே எதிர்பார்க்காத ஒரு தகவல் டெல்லியில இருந்து வெளியாகி இருக்கு. அதாவது தேசிய தலைவர், பாஜக தேசிய தலைவர் பதவியோட சேர்த்து தமிழக பாஜக கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி அடுத்த கட்டமா annamalai அவருக்கு காத்திருக்கு அப்படின்னு இந்த மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து annamalai அவருக்கு தமிழக கட்சியிலும் அதே போல டெல்லியிலையும் annamalai அவருக்கு மிகப்பெரிய பதவி தர முடிவு எடுத்திருக்கிறதா இந்த அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாயிட்டு இருக்கு. சோ இதை கேட்ட திமுக அவங்க ஆடி வெலவெலத்து போயிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே தலைவராக இருக்கிறப்பவே annamalai அவர் போட்ட போடு திமுக அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு போடாக தான் இருந்துச்சு. இப்ப தமிழக பாஜக பொதுச் செயலாளர் பதவிக்கு உள்ளேயும் annamalai அவர் வந்துட்டார்னா நிச்சயமா annamalai அவர் கேட்கிற கேள்வி, அவர் பண்ற எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளிக்க முடியாம திமுக கட்சி ஒவ்வொரு நாளும் மக்கள் கிட்ட பெரும்பான்மையை இழந்து இழந்து போக வேண்டிய நிலைமை தான் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாம திமுக கட்சியை ஒழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு annamalai அவர் சபதமே எடுத்திருக்காரு. இதே நிலைமை நீடிச்சுக்கிட்டு போனா கண்டிப்பா அடுத்த சில வருடங்கள்ல திமுக கட்சியை இல்லாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு annamalai அவர் ஒருத்தரால அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.